சித்த உபதேசத்தையே நான் உங்களுக்கு தமபத பாடங்களாக எடுத்துக்கொண்டு வருகிறேன் சமீப காலமாக தீயொழுக்கம் என்ற தலைப்பிலே அவர் சொன்ன அந்த பகுதிகளிலிருந்து நான் பாடம் எடுக்கிறேன் பிராமணர்கள் எதிலும் நுழைந்து எந்த சாஸ்திரத்தையும் கெடுத்து அதன் பிறகு அந்த சமயத்தின் அழிவிற்கு காரணமாகி பிறகு வேறு சமயங்களுக்கு தாவி அங்கு வீதியை வேலை செய்து கொண்டு இன்று வரை யூதம் சமணம் பௌத்தம் இன்று இந்து சமயம் என்று இருக்கிறார்கள் அதனால் எந்த ஒரு சமயத்தினுடைய புத்தகமும் இப்பொழுது உங்களிடம் கையில் கிடை இருக்கும் பொழுது அது பிராமணனால் கெடுக்கப்படாத புத்தகம் என்று சொல்லவே முடியாது இதுதான் உண்மை அந்த அளவிற்கு ஒரு தீய இனம் எல்லா சமயங்களில் நுழைந்து அது தன் சுயநலத்துக்காக இருக்கிற உலகியல் லாபங்களை அதன் மூலமாக உலகியல் லாபங்களை மாட்டும் உறிஞ்சு கொண்டு அதற்கு தோதாக புனித சாஸ்திரங்களிலேயே பொய்களை செருகி ரொம்ப அநியாயம் செய்வதும் அவர்கள்தான் பூஜை செய்ய தகுதியானவர்கள் என்று கோயில்களில் நுழைந்து அவர்கள் பூஜை செய்வதும் அவர்கள் கையால் பிறர் பிரசாதம் வாங்குவதும் இது மிகப்பெரிய தவறு நடந்து கொண்டே வருகிறது இதை எடுத்து சொல்வதற்கு யாருமே இல்லை ஜாதி இல்லை என்று சொன்னால் கூட அது பிராமண ஜாதியில் பிறந்து சொல்லும் பொழுது அது ஒரு பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தாமல் இருக்கிறது அதனால் இந்த எனது இந்த பிரிவு குருநாதரான பிரமேந்திரர் சொல்லி கொடுத்தது புத்தகத்திலிருந்து பேசாதே அனுபவத்திலிருந்து பேசு என்று சொன்ன அந்த பெரிய பிரம்ம உபதேசம் என்று சரியாக இருப்பதை பார்க்கிறேன் என்றால் எந்த புத்தகத்தை எடுத்து பேசினாலும் அதில் பிராமணன் சரியாக போய் அதில் இருக்கிறது அப்போது அது அந்த புத்தகத்தை வைத்து அந்த புத்தக கருத்துக்களை நடத்தி கொண்டே அவரும்போதே டக்கு என்று அது பள்ளம் வெட்டி கவிழ்த்து விடுகிறது அந்த கருத்துக்களை அதில் மேற்கொண்டு அது செல்ல முடியாமல் இருக்கிறது தம்மபதம் கூட புத்தர் எழுதவில்லை புத்தருடைய சீடர்கள் அவர்கள் அவருடைய பாடங்களை தொகுத்து வைத்தது அதில் தான் வா புத்தர் வாழும் பொழுது அவரே ஏசியும் பேசியும் காரி துப்பியும் பிராமணனுடைய இதே தான் அதை அவர்களை அவரை துன்புறுத்தி விட்டு பிறகு அந்த சமயம் வெற்றி பெறுகிறது என்றவுடன் அதிலே நுழைந்து விட்டார்கள் அணிந்தில் நுழைந்து விடுகிறார்கள் உடனே புத்த பௌத்த பிராமணன் என்று அழைக்கிறார் சமண பிராமணன் என்று எல்லாமே நீங்கள் சமணம் பௌத்தம் இந்து சமய கடவுள்கள் கண்ணபிரான் ராமபிரான் சமய இயேசு பிரான் எல்லாருமே நான் பிராமினாக இருப்பார்கள் சமயத்தை ஆதி ச இனத்தை சேர்ந்தவர்கள் இருப்பார் ஆனால் எல்லாவற்றிலும் நுழைந்து அதில் தங்களை தங்களை ஆர்த்தடாக்ஸ் என்று சொல்லிக்கொண்டு அதை பூசாரிகளாகவும் இவர்களை பெரிய குருமார்களாகவும் இவர்களை இவர்களை நியமித்து கொண்டு அத்தனை அட்டுவிழங்களும் செய்வது பிராமணனாக இருப்பான் மக்கள் ஏமா ஏமாந்து விடுவார் நன்றாக ஏமாற்றி விடுவான் அவ்வளோ பெரிய திறமை உள்ளவன் கடவுளை வைத்தே ஏமாற்றுகின்ற ஒரு மிகப்பெரிய திறமைசாலி பிராமணன் தான் அவனை விட வேறு யாரும் அந்தளவுக்கு திறமையெல்லாம் இல்லை ஆனால் எளிதில் ஏமாற்றி விடுவான் அவன் அதனால் ஒரு சமயத்தில் கிடைத்த அந்த அனுபவத்தை வைத்து கொண்டு தான் வேறு வேறு சமயங்கள் நுழையும் பொழுது அங்கே இதே கேமை வேறு மாதிரி விளையாடுவான் அவ்வளோதான் இதே போலவே சாஸ்திரன் குருமால நியமிப்பது ஆமாம் என்று சொல்வது அது பிறகு அவர்கள் அவர்கள் தான் சாஸ்திர விளக்கங்களை சொல்ல வைப்பது அதுக்கு பிறகு அந்த சாஸ்திரத்துக்கு இந்த விளக்கம் இந்த சாஸ்திரம் அந்த விளக்கம் என்று உண்மையை பொய்யாகவும் பொய்யை உண்மையாகவும் சொல்லி கொண்டு வருவது அதற்கு பிறகு தஞ்சாதியை செய்தால் அது பாவமில்லை மற்ற ஜாதிகள் செய்தால் பாவம்னு அதில் பொய்களை செருகுவது அப்படி போது இவன் கையில் எடுக்கின்ற ஆயுதங்கள் எல்லாமே அந்த நான் பிராமினுடைய ஆயுதங்களாக இருக்கும் இங்கே என்ன பகவத்கீதை என்பது நான் பிராமின் கண்ணபிரான் நான் பிராமின் அர்ஜுனனுக்கு உபதேசித்தது அதே சூத்திர குலம் என்று சொல்லப்படுகிற நான் பிராமின் சஞ்சயன் தான் அதை சொல்லுகிறான் முதலில் கண்ணபிரான் வாயில் வெளிவருகிறது கீதை இரண்டாவதாக சஞ்சயன் வாயில் தான் வெளிவருது இங்கே இப்பொழுதும் பார்த்தீங்கன்னா சஞ்சயன் சொன்னது சஞ்சய உவாச்சனே இருக்கும் கீதையில் அப்படி தான் இருக்கும் ஆனால் பார்த்தா பிராமணன் வழைவான் நுழைந்த உடனே விளக்கு விளக்கமாக கொடுத்து விளக்கு விளக்கமாக கொடுத்து அப்படியே சிலாக்கியமாக பேசி அப்படியே நான் அதை வளர்க்குறேன் இதை வளர்க்குறேன்னு சொல்லி கடைசியில் இவங்க குருமாரில் விட்டு வருணாசிரம தோர் மத்திய நோனையே கிருஷ்ணர் வாயில் போய் சொருகி அவ்வளோதான் விளையாடுவோம் உண்மையின உண்மையை கையில் எடுத்து அதில் பொய் சொருகி விளையாடுவோம் அனுப்புறோம் ஏன்னா தனியாகவே போய் தாழ் மட்டும் தயாரிக்கிறாங்க தோற்று போயிடுச்சு அது ஆனால் இங்கே வந்த உடனே அந்த அனுபவத்தை வைத்துக்கொண்டு சரி சரி நம்ம தனியாக ஒரு புத்தகம் எழுதினால் நாம் வந்து மாட்டி கொண்டு விடுகிறோம் அதனால் இருக்கிற உண்மை சாஸ்திரத்திலே போய் தனக்கு தேவையான பொய்களை செருகி அந்த மாதிரி விளையாடுவோன்னு தான் இங்கே வந்து தமிழ் பதத்தில் போய் சமண சமயத்தில் ஒரு அந்த சாஸ்திரம் படைகலை ஆனால் இன்னும் குறிப்பு என்ன சொல்கிறதுன்னா தன்னைத்தானே மகாவீரரின் சீடர் என்று சொல்லிக்கொண்டு ஒரு பிராமணன் தான் சமண சாஸ்திரத்தை எழுதுகிறான்னு இருக்கும் அவன் சாஸ்திரம் எழுத சாஸ்திரம் எழுத்தன்தான் அவனுக்கு வந்து ஈஸியாக இருக்கும் நல்லா புளியும் ஜனங்க எது கேட்டாலும் இந்த சாஸ்திரத்தில் இருக்குதுன்னு காட்டி அது வந்து கொடவுளையும் சொல்ல அந்த மீரனாவனு கடவுள் தண்டனைன்னு பயமுறுத்தி எல்லா ஆட்டு விழித்தையும் பண்ணுறது எல்லா ஆட்டு பண்ணுறதுன்னா அது அது விளக்கம் போகும் அதனால் இந்த பாடம் சொல்லுகிறதுல இன்றைய பாடம் என்ன சொல்கிறதுனா பாவம் வந்து ஏற்கனவே ஒரு பாடம் சொல்லிக்கிறார் கரந்த பால் வந்து உடனடியாக புளிப்பாக மாறுவதில்லை இதே போல் பாவம் உடனடியாக பலனளிப்பதில்லை என்றெல்லாம் சொல்லியிருப்பார் அதே போல் தான் இப்பொழுது சொல்கிறார் பாவம் பயனளிக்காத வரை அது இன்பமாக தெரியும் ஆனால் அந்த பயனளிக்க ஆரம்பித்த பிறகு அது அந்த பாவத்தை அவனை உணரச் செய்யும் அப்படின்ட்டு சொல்கிறார் சில புண்ணிய செயல்களை வந்து துன்பக்கிற துப்படுகிறார்கள் ஏன்னா அந்த புண்ணிய பலன் பலனடிக்கின்ற வரை அவர்களுக்கு துன்பமாகவே இருக்கும் அதற்கு பிறகு அந்த அந்த புண்ணிய பலன் பலனடிக்க ஆரம்பித்த பிறகு தான் அவர்களுக்கு இன்பமாக இருக்கும்ட்டு அதையும் சொல்கிறார் அது ஆக்சுவலாக ஒரு சொன்னது என்ன சீடர்களை தொகுத்தது என்ன அதுக்கு பிறகு அது எவ்வளோ உரு மாதிரி எனக்கு தெரியல ஆனால் இதில் வந்து இந்த மாதிரி பிராமணனுக்கு ஸ்பெஷல் என்றது இதில் இல்லை அதனால் பின்னால் வருது அதெல்லாம் அதனால் இது ஒரு பொதுவான படமாக எடுத்து கொண்டு விடலாம் பாவம் அதனால் பாவத்தை வந்து செய்யக்கூடாதுன்னா இது இதே தான் பிராமணன் சொல்கிறாலே எங்கே சொல்கிறாலும் பிராமணனுக்கு வெற்றி இப்போ ஒரு ஒரு பிராமணர் ஒன்று சொல்கிறார் அப்படியே உட்காந்துங்கு பிராமணர் சங்கத்தில் அடார் பையன் வந்தால் நீ பாவம் செய்தாண்டா பிறந்துக்கிற அப்படின்னு சொல்லி சொ அட்வைஸ் பண்ணி அந்த மாதிரி ஒன்று இவங்க எடுத்து வந்து காசு பணம் கொடுத்துட்டா இவர் அந்த பாவத்தை வாங்கின்னு உன்னை சரி பண்ணிடுறேன் அப்படின்ட்டு சொன்னாராம் பச்சையவே சொல்கிற அளவுக்கு வந்து போச்சு அந்த பாப்பாரை மூடத்தனன்றது மூட பிராமணர் தானே பச்சையாகவே இந்த மாதிரி சொல்கிற அளவுக்கு வந்துட்டானுக்கு அதனால் அந்த அது இதை தான் சொல்கிறது இப்போ அது வந்து ஒரு பாவம் ஒரு அந்த முதல்ல ஏன் நீ பிரிப்பான கடவுள் கடவுள் சொல்லாத ஜாதியே கடவுள் சொன்னாருன்னு ஏன் பிரிப்பானேன் அப்புறம் பிரம்மஞானம் அடைந்தவன் தான் பிராமணன்றதை மாற்றி பிறப்பினால் பிராமண ஜாதின்னு வச்சு நாங்கள்லாம் பிராமணர்கள் ஏன் அதை திருடுவானே எத்தனை பாவம் இன்னும் இருக்குது இன்னும் தண்டிக்கப்படாத பாவங்கள் இதெல்லாம் அதுக்கப்புறம் பிராமணன் வந்து பாவத்தை வாங்கிக்குவான் நீ வந்து பாவம் செய்தான் போனது என்ன ஏன் இது செய்வான் இல்லையா இதெல்லாம் செய்வான் பிராமணன் அப்போ அதை தண்டிக்கப்பட்டு அது அழிக்கப்படும் போது கப் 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 நீரிடுவான் அது இந்துக்கள்னு பேர் பழியை போட்டு இவன் எப்போது கிறிஸ்டின் பிராமின் கிறிஸ்டியன் ஆக போயிடுவான் அடுத்ததாக முஸ்லீம்னு அதில் போயிடுவான் அடுத்தது சொல்ல வரை இவனுடைய இவர்களுடைய வழிமுறை இவர்களுடைய இந்த முறையே இதே தான் அதனால் அவைகளே இவர்களுடைய இவர்களுடைய விளக்கங்களை கேட்டி அதை பின்பற்ற ஆரம்பித்தால் இந்த பாவத்தை செய்து கொண்டிருக்கிற பிராமணர்கள் முத பாவமே பிராமணன்ற டேக் அவங்களுக்கு இருக்கக்கூடாது ஏன்னா அது திருடிய ஒரு டேக் தகுதி சொல்லுது அது பிராமணன்றது அதை வந்து திருடி கொண்டு தன் ஜாதி சொல்லாக மாற்றி வைத்து விடுவாங்க பிராமணா அது அது இந்த ஐயர்ன்றது ஐயங்கான்றது எல்லாமே திருடின சொல் பழைய இலக்கியங்களிலே அந்த எப்படி தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவரை கூட ஐயர் என்று அழைப்பதெல்லாம் இன்னமும் இருக்கிறது அதனால் அந்த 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 அதையெல்லாம் திருடி கொண்டிருக்கிற பாவங்கள் அந்த திருடி கொண்டிருக்கிற அந்த பாவத்திலேருந்தே இன்னும் இவங்க திருத்தி கொள்ளவே இல்லை பிராமணன் பேர் முழுக்க கெட்டு குட்டிசவரான பிறகு நாங்களாம் பிராமணன் இல்லை அது வேறு பிராமணன்னு ஆக்குறதுக்கு இவங்களுக்கு தெரியும் அதெல்லாம் அதனால் நான் பிராமின் மக்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் ஆனால் நான் அன்பு நான் பிராமின் உள்ளங்களே என்று ஆரம்பிக்கிறேன் என்றால் நான் பிராமின் புத்தர் பெருமான் அவங்க சொல்லும்போது பொதுவாக தான் சொன்னாங்க ஆனால் எனது அனுபவத்தை பொறுத்து வரை இப்பொழுது பிராமணர் திருந்திட்ட திருந்த போட்டோம் பிரம்மேந்திர மாதிரி பிராமணர் பிரம்மஞானியாக வந்து ஷைன் பண்ணுறது ஒரு பெரிய விஷயந்தான் பெரிய விதிவிலக்கு மாதிரி விதிவிலக்குகள் இருக்கத்தான் செய்ய விதிவிலக்கு இல்லாத இது இல்லை அதனால் அதை வைத்தே ஜெர்னலிஸ்ட் பண்ணலாம் நான் வந்து பிராமணனை திருத்த முடியும் அவனுக்கு உபதேசத்தை கேட்க முடியும் அவர் கூட இருந்து பிராமணன் என்பதில் அவளுக்கு கேவலமாகிறானங்க அவர் என்ன சொல்கிறத பற்றி கவலைப்படாமல் அவருக்கு ஜால்ரா போட்டு ஆசீர்வாதம் வாங்கி எல்லாம் பணக்காரன் ஆனதுக்கப்புறம் அந்த கருத்தையை எனக்கு தெரிஞ்சு அவர் வந்து பாரத நாட்டில் சாதி சமயங்களை அழித்து இறைவனை மாத்திரம் இதயத்தின் துடிப்பாக வைக்கவே சிவன் என்னை பிறப்பித்தான்னு இருக்கும் பிரம்மேந்திரவுடைய மொத பாடமே அவர் வாழும்போதே கொஞ்ச நாள் கழித்து இவங்க எல்லாம் ஜாதியா ஜாதியானுங்க நல்லா அதில் ஊறிட்ட உடனே அந்த ஜாதின்ற வார்த்தையை எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வெளியிட்டான புருஷத்தில் என்னென்னா பரதநாட்டில் சமயங்களை அழித்து இறைவனை துடி எதிர்த்து துடிப்பேன் சிறனை பிறப்பித்தான் அப்படி மாற்றினான் அப்படியே அவர் வாழும்போதே கண்ணு திரிக்குவேன் அப்படி தான் செய்வான் பிராமணன் தான் பிராமணன் அவன் தான் சக்தியும் இருக்காதான் பிராமணன்ற பேரை திருடிட்டு விட்டு அந்த அந்த வார்த்தையிலே எல்லாம் சித்தரெலாம் இவங்களை பற்றி சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க ஏன்னா இவளை அடையாளப்படுத்தக்கூடிய சொல்லு இல்லவே இல்லை அந்த உயர்ந்த சொல்லில் வச்சு தான் தன்னை அவன் அதனால் அந்த சொல்ல வச்சு தான் அவங்கெல்லாம் சொல்லுவாங்க அதனால் சத்தியம் இருக்காது பிராமணங்கிட்டன்னு பாடிக்கு போய்டார் திருமூலர் இதே தான் பண்ணுவான் சத்தியம் அசித்தியன்னா அவங்களுக்கு புரியும் இப்பொழுது இல்லையே அதே மாதிரி பிரபலமாக இருக்கிற மீனவ சமூகத்தை சேர்ந்த ஒரு அம்மையார் அவர் அவர் அவங்கள சுற்றி சரவுண்ட் பண்ணி கம்ப்ளீட்டாக கேப்சர் பண்ணி அவங்கள அண்ணாட உகாரி நான்டா ஸ்லைடு போடுறான் ஒரணாவசிரமா படைத்தவளையை போற்றி போற்றி அர்ணாவசிரம தரமா அவங்கள டிஸ்குவாலிஃபை பண்ணுது சுதந்திரர்களை இழிவுபடுத்துது பட மாட்டான் அதான் பிராமன் ரொம்ப பயங்கரமான துணிச்சலாக சென்ட் பீட்டராக இருக்கும்போது அதான் எழுதினேன் இவர்கள் துணிகரக்காரர்கள்னு எழுதான் துணிச்சலாக பாவம் செய்வோம் பிராமணன் சற்று வாய்ப்பு கிடச்சி அப்படி அடிச்சுட்டு அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படி அவன் ஆழமும் ஒரு தீர்க்கமும் எதையுமே இருக்காது அந்த மாதிரி ஒரு இனம் அது தான் நான் அதுக்கிட்ட நான் தெரிந்த உடனே அவங்கள திருத்தறுத்துக்கெல்லாம் நான்லாம் பண்ணுறதே இல்லை நான் பிராமின் மக்களுக்கு திருந்தக்கூடிய வாய்ப்பு அதுலேயும் ஏற்கனவே பிராமண கிட்டே மண்டையை விற்று மரமண்டியே ஆயிட்ட நான் பிராமணர்களுக்கு அது கிடையாது நானும் அது மாதிரி மண்டையை விற்று காஞ்சிபுரிவதை படிச்சுட்டு கடவுள் ஜாதியை படிச்சுட்டு அதுக்கு என்ன பண்ணுறது நம்ம எதுனா வாழணும்னு நினச்சேன் எனது அதிர்ஷ்டம் அது ஊறதுக்கு முன்னாலேயே உணவுலேயா பண்ண சிவம்பர் நடராஜெல்லாம் பிரம்மதி கிட்ட அமிச்சாங்க அவர் பிராமணராக இருங்க அவர் தான் வர்ணம் இல்லை ஆசிரமம் இல்லை தர்மம் இல்லை ஒன்றும் இல்லை ஒரு மண் மணி அடிக்கிற கூத்துன்னு சொல்லி ஒற்றார் அதெல்லாம் இது மாதிரி அதிர்ஷ்டம் எல்லாருக்குமே இருக்காது அப்போ மீதி புண்ணிய எனக்கு இருந்தது கடவுளர்களுடைய வழிகாட்டுதல் இருந்தது அவர் சரியாக இறைவனை உணர்ந்த குருநாதராக இருந்தார் அதனால் சரியாக என்னை காப்பாற்றிக் கொண்டு வந்து விட்டார்கள் ஆவடி சுவாமிகள் சிவபிரபா சுவாமிகள் முதல் கொண்டு காப்பாற்றி கொண்டு வந்து விட்டார்கள் மற்றவங்களை எப்படி இப்போ இவ்வளோ புண்ணியம் எப்படி இருக்கும் எப்படி காப்பாற்றணும் சின்ன சின்னதாக புண்ணியம் சேரத்துக்குள்ளே இவனுடைய பாவ விலகம் உங்களை வந்து மேற்கொண்டு வளர விடாமல் அழித்து விடும் அதனால் தான் தேரக்கூடிய நான் பிராமின் தேரக்கூடிய வாய்ப்பு நான் பிராமின் சமூகத்தில் இருக்கிறது அதனால தான் நான் நான் பிராமின் மக்களுக்கு இதை சொல்லுகிறேன் கொஞ்சம் கொஞ்சம் அது பயனுள்ளதாக இருக்கும் நம்முடைய நாம் சொல்லுகிற விளக்கங்கள்னு அதை நான் பிராமின் உள்ளங்களே அப்படின்னு ஆரம்பித்து நான் வந்து சொல் சொல்லிக்கொண்டு இருக்கிறேன் இந்த கடவுளருடைய துணையும் உதர் பெருமானுடைய ஆசையும் யேசு பெருமானோடைய அதான் அண்ணாமலையும் உணவக எல்லாமே இருக்கிறது அவ்வளோது அவன் தூக்கு தெளி பழி தான் போடுவான் இவன் கிறிஸ்துவ கைக்கொழி அப்படின்னு போடுறது அவன் குறச்சவனோட காசு வாங்கியிருக்கு சுனாமா மாதா பார்க்குறான் நம்ம பன்னர் ஒருத்தர் அப்புறம் இப்போ புத்தர் இது பிரச்சாரம் பண்ணுறாரு அப்புறம் புத்த மதம் கேட்டால் காசு வாங்கிக்கணும் புத்த பௌத்த மாதத்துக்கு மாற்ற பார்க்குறாருன்னு கூட ஒரு ப கேட்டார் அவனை அதை பற்றி கவலை கிடையாது பழி போட்டுன்னு ஒரு பழி போடுற இடத்துல ஓராயிரம் பழி போட்டால் மீது எல்லாம் ஒழிஞ்சு ஒன்றெண்டு பழிவாவது நிற்கும் அந்த ஒன்றெண்டு பழி வச்சு அவனை ஒழிச்சிடணும் இதுதான் இவர்களுடைய திறமைன்னு வச்சுக்கிறான் அதை அறிவு திறமை அப்படியே பிரம்மன் எங்கே போலவா வெற்றி அது வெற்றி இயேசுவை கொலை பண்ணுறதை அவர்களுக்கு வெற்றி பெருமானை திட்டி கேவலப்படுத்துகிறது அவங்களது வெற்றி அப்புறம் நஞ்சு கொடுத்து யானை விட்டி மிதிக்க வச்சு சுண்ணாம்பு காலையில் சுட்டு கல்லில் கட்டி கடலில் போடுறதெல்லாம் அவங்களுடைய வெற்றி பெரியதான் காந்தியை சுட்டுக்கொள்வது கொள்வது இவருடைய வெற்றி என்ன செல்லப்படுறாரு கிராமில் எங்கே போனாலும் வெற்றி இந்த மாதிரியான வெற்றி அது வானான்ற உங்களுக்கு இல்லையா அது வெற்றி இல்லை அது வந்து வீரி அவ்வளோதான் உங்களுக்கு தேவைப்படுவது ஆன்மீக வளர்ச்சி அந்த ஆன்மீக வளர்ச்சிக்கு தேவைப்படுவது உண்மையான கருத்துக்கள் அந்த உண்மையான கருத்துக்களை பிராமணன் பொய் கலந்து வைத்திருப்பதால் அந்த பொய் இதெல்லாம் பொய் என்று அவர்களை நீக்கிவிட்டு அது எந்த இதெல்லாம் உண்மை பயன்படும் என்று அதை சொல்ல வேண்டிய கடமை என் போன்றவர்களுக்கு இருக்கிறது அதைத்தான் நான் செய்து கொண்டிருக்கிறேன் அதிலே முக்கியமானது இவ்வளோ தூரம் அந்த பிராமண இடைஞ்சலை பற்றி இவ்வளோ தூரம் சொல்ல வேண்டியது ஏன்னா அவ்வளோ கடுமையாக அவ்வளோ வலிமையாக அது வந்து தடுக்குது நான் பிராமினு முன்னேறியாக விடாமல் தடிக்கிறது ஆன்மீகத்தில் முன்னேற விடாமல் தடிக்கிறது அதனால் அதை உடை உடைய உடை உடை உடனே உடைச்சிட்டு தான் ஆகணும் வேறு வழி கிடையாது அதுக்கு பிறகு நீ உங்களுக்கு வந்து இந்த உபதேசங்கள் பயன்படும் ஏன்னா நீங்கள் அதை சித்திக்கணும் அது இது வெறுமனே பிராமணம் இப்படி பண்ணுறாங்க அதுவே கூட ஒன்றும் செய்ய முடியாது அது வந்து வேலி வேலி போட்டு நம்ம வந்து பிராமண வஞ்சத்தை விழாமல் பாதுகாத்துக்கிறதுக்கான வேலி அதை தான் நான் திரும்ப திரும்ப ஸ்ட்ராங்காக போடுறேன் அதுக்கு பிறகு பயிர் செய்யணும் பயிர் செய்கிறது இது அப்புறம் சமையல் போடுவேன் மணமிடம் தோணி பற்றி மதியிடம் கோழை ஒன்று சினமிடம் சரக்கை ஏற்றி கடல் ஓடும் போது மதனிடம் பாறை தாக்கி மறியும் அதுதான் சொல்கிறார் அப்படி அந்த மாதிரியாக மறிக்கும் போது அரண் ஆகேஸ்வ பெருமான் காப்பாற்றினான் போடுறார் கருத அந்தனர் தான் சிந்தையானேன்னு அதை போகிறேன் அப்படி அந்த அந்தணன்ற வார்த்தையை பிராமணனுக்குன்னு ஆட்டையை போட்டு அவரே வந்து பிராமணர்களோட சிந்தை நீங்கள் பச்சையே சொல்லுங்கள் பிராமணனுடைய சிந்தனை சிவபெருமானா இருக்கிறா இவ்வளோ அட்டவியாக பண்ணுற பிராமணனுடைய சிந்தையில் ஒன்றுட்டே திருடு திருடுன்னு திருடுறது நான் அந்தனர் பிராமணர் இல்லைன்னு ஒரு பதிவு போட்டதை கூட அது எங்கேனா ஒரு மூலிகளுக்கு போயிடும் அவ்வளோதான் அதை பற்றி கிடையாது ஏன்னா இவ்வளோ தான் நை நை நைன்னு அந்த அந்தணன்ற சொல்ல பிராமணருடைய சொல்லுக்கு ஆட்டையை போட்டுக்கு நேர் நல்லாவே தெரிஞ்சே தான் போடும் தெரிஞ்சே தான் திருடுவோம் பிராமணம் ஏன்னா அதை எதிர்த்து பெரிய அளவில் பிரச்சாரம் பண்ணி பெரிய அளவில் உடைக்க முடியாமல் தவிக்குது நான் பிராமின் சமுதாயம் தமிழ் சமுதாயம் அதெல்லாம் உடைச்சி தான் அவனும் வேறு வழி கிடையாது அதுக்கு தான் கர்மயோக பயிற்சியெலாம் தேவைப்படுது வெற்றி தொழிலை பற்றி கவலைப்படாமல் உண்மையே உண்மையாக அது தொடர்ந்து அதுதான் அதர்மத்தை ஏற்று போராடுன்னா சொல்கிறார் கண்டபுறான் வெற்றி தொழில் பற்றி கவலைப்படாது இது ஒரு அதர்மம் அந்த பிராமணன்ற வார்த்தை ஏற்கனவே திருட்டான் தகுதி சொல்லி இப்போ அந்தன் வார்த்தை திருடியே இருக்கான் ஏன்னா ஒன்றுனா அந்தனர் தம் சிந்தையோனின் அந்தன போடப்பா அந்த சிந்தைய சிவருமான சிவபெருமானை யார் நினைத்து அந்தம் என்கின்ற முடிவை ஆதி அந்தம் என்ற முடிந்த முடிவான பொருளை யார் தெரிந்து இருக்கிறானே அவனே அந்தன அந்த மாதிரி தேரிய அந்த அந்தனன் யாரு அவன் எவ்வுயிருக்கும் செந்தொன்மை பூண்டு ஒழுகிறவன் அந்தணன் அதுதான் அந்த தகுதியில் இருக்கிற யாரோ அவனுடைய சிந்தையில் சிவபெருமான் இருப்பான் அந்தனர் தான் சிந்தனை இவ்வளோ தான் அப்போ இவ்வளோ ஆழமாக பாமர மக்கள்கிட்ட சொல்லி அதை புரிய வைக்கணும் அதை புரிய வைக்கிற கூட்டம் பாதி மேலே பிராமணனுக்கு ஜால்ரா கூட்டம் அப்போ பிராமணன் சொல்கிற அந்த பொய் விளக்கத்தையே எடுத்து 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 பரப்பி இந்த இவனுக்கு கெட்டது பார்த்தாத மீதிக்கிற நம்ம ஜனங்களை கெடுத்து விடுவான் அவ்வளோ இருக்குது பிராமண அழிவும் பிராமண கெடுதி நீங்கள் நினைக்கிற மாதிரி சாதாரணமான கெடுதிலாம் இல்லை ரொம்ப ஆழமாக ஆன்மீக கெடுதி பிராமண கெடுதி நான் எனக்கே பரவாயில்லை பகீர்ந்தேங்கன்னா பிராமணனை பாத்திர போகிறோம் பிராமணனை பார்த்தாலே பைமாறு அவடப்பெல்லாம் அந்த கண்டு முட்டு கேட்டு முட்டுன்னு வச்சுருந்தாங்க அந்த காலத்தில் பார்த்தாலே பாவம் கேட்டாலே பாவம்னு ரொம்ப மோசம் அதெல்லாம் இவ்வளோ பொய் இன்னும் அச்சு தள்ளி பொய் நேர்கிறானுங்க இறைவனை உணர்ந்து அதே பிராமண ஜாதியில் பிறந்து இறைவனை உணர்ந்து பிரம்மேந்திர சொல்கிறது கேர் பண்ணவே மாட்டான் அவர் சொல்ல அதெல்லாம் இல்லை வர்ணாசம்பளம் இல்லை அதெல்லாம் அப்புறம் பிரம்மஞானத்தை அடிந்தவன் மட்டும்தான் பிராமணன் அதெல்லாம் அவரும் தான் சொல்லி பார்த்துட்டார் பிராமணராக பிறந்தோம் அவரே இவரை வயசு இருந்தால் உணவும் முடியாதுன்னு கூட என்ன நண்பனில் காலை வாரி வாயிச்சு ஓய்ச்சி போச்சிட்டானுங்க அவ்வளோதான் சரி ஆ எனது அதிர்ஷ்டம் அதுக்கு முன்னாலே நான் தேறிட்டேன் அவருடைய அதிர்ஷ்டம் நான் தேர்ந்தது பார்த்தா அவர் சந்தோஷப்பட்டார் இன்றும் அவர் சந்தித்து மகிழ்ச்சி அடைகிறார் இது எங்களுக்கு கிடை எனக்கு கிடைத்த ஒரு பாக்கியம் இவ்வளோ தான் மற்றபடிலாம் பாப்பானுடைய விளக்கம் வந்து எந்த ஆன்மீக உண்மையும் உங்களுக்கு தரவும் தராது இன்னும் ஆழமாக போனால் ஒருவன் சொல்லுகிற விளக்கத்திலே அதன் பின்னால் அவனுடைய எண்ணம் என்ன இருக்கிறது என்பது தான் அந்த கேட்கிற மக்களிடம் பாயும் அது அதெல்லாம் டீப் கான்செப்ட் ஆன்மீகத்தில் ரொம்ப ஆழமாக போக வேண்டிய உண்மைகள் அப்போ பிராமணனுடைய ஆழமான எண்ணம் நான் பிராமின் பிராமணு வித்தியாசம் இல்லாமல் எல்லோரும் மிகப்பெரிய நிலை அடையணும் அதுவா இல்லை இல்லை மடி ஆச்சாரம் அனைவரும் பொதுவானதை நான் போடுறேன் அது அஞ்சு வருஷத்துக்கு முன்னாலே எட்டு வருஷத்துக்கு முன்னாலே அதில் உள்ள உன்னை வந்து உமாச்சு சும்மா பொத்திண்டு போங்க அப்படின்னு போடுறான் பிராமணன் என்னடா மடி ஆச்சாரம் மற்றவங்களுக்கு கிடையாது இது உங்களுக்கு தானா ஆனால் பச்சையாக இருக்குது அவன் எண்ணமே என்னடா இது சரி மடி ஆச்சாரம் எல்லாரும் தான் நல்ல எல்லாருமே நல்லநிலை அடையணுன்ற எண்ணமாக இருக்குது அவங்ககிட்ட இல்லையே அவன் அவனுடைய சொற்பொழி அவனுடைய பிரச்சாரம் அவனுடைய விளக்கெல்லாம் கேட்டிங்கன்னா எங்கேருந்து உருப்படுவீங்க அவனுடைய எண்ணம் தான் உங்களுக்கு பாஞ்சிடும் பாயும்போது அவ்வளோ பிராமணம் தான் வச்சு பிராமணம் மட்டும்தான் ஆச்சாரம் நம்மளுக்கெல்லாம் கிடையாது அப்படியே இதிலேயே இருக்கிறாங்க சுத்தமாக நான்குறாங்க முன்னேறவே கூடாது ஆன்மீகத்தில் இருக்கிற உயர்ந்த உண்மைகளில் நான்குராமீட்டர் தான் அவன் இங்கே வந்து தான் உள்ளே கற்றுக்கணும் உள்ளே நுழைஞ்சி கற்றுக்கணும் அழகாக அதை தனக்குன்னு மட்டும் ரிட்டைன் பண்ணி மற்றவங்களை மற்றவங்களுக்கு போகாத பார்த்து அவ்வளோ கெடுதி ஆணுவாங்க அருமை சொல்கிறாரே ஒரு சிலர் க அனைவருக்கும் பொதுவான கடவுளை ஒரு சிலருக்கு என்று ஆக்கிவிட்டார்கள் புத்தியா அவருடைய ஸ்டேப் நான் அவருடைய பாடம் படிக்க எனக்கு கொஞ்சம் ஒன்று தான் நினைவில் இருக்குது இப்போ அதுதான் உண்மை அதை எடுத்துக்கிங்களா பாப்பாவும் சொல்கிற இந்த விளக்கத்தை போய் பொய் விளக்கம் கப்சா விளக்கம் எடுத்து வீணாக போவீங்களா வேஸ்ட்டு நான் என்னால் ரொம்ப அப்படினா அடிச்சுன்னு இருக்க முடியாது அப்போ வயசு வேறு ஆகிடுச்சி அதனால் நான் அடிக்கடி சொல்கிறப்பல நான் படைகளில் இந்த உலகத்தை ிப்படுத்த கடவுளுக்கு அவனுக்கு தான் ஏன்னா அவன் தான் முழு பொறுப்பு உள்ளவன் நாங்கள் நடுவில் வந்து நான் என்னால் முடிஞ்சதை சொல்லிவிட்டு நான் ஒன்று போயிருக்கிறோம் அவ்வளோதான் ரொம்ப சின்னவன்றாங்களே என்ன மாதிரி சின்னவன் தான் நான் கடவுளின்னால் அதனால் எனது கடமையாக மாத்திருந்தால் அதை நான் செய்கிறேன் அது சரியாக இருக்கிறது என்று பெரியவர்கள் ஆசை செய்கிறார்கள் அதனால் நீங்களும் உங்களுக்கு அதை எடுத்து சொல்லுகிறேன் பாவம் என்பது உடனடியாக தொட்டு பிராமணர் எங்கே சென்றாலும் வெற்றின்னு போட்டுக்கிறேன் உடனடி பலன் அளிக்காது ஆனால் அது பலனளிக்கும் போது அவன் பாவத்தை உணர்கிறான் எங்கே உணர்கிறான்னு தெரியலையே எனக்கு இன்றைக்கு வரைக்கும் இந்த ஒரு ஆடிட்டர் அவனுடைய கார் டிரைவரு ஆடிட்டரும் போனாட்டி தடியால் அடிச்சு சாவிச்சு உட்கார அவன் தோட்டத்தில் பொச்சிட்டு போனான்னு இப்போ தான் உணர்ந்துருப்பான்ற இல்லை அதை மீதி டே விடு அவன் என்ன அநியாயம் செஞ்சான் பாரு அவன காஞ்சி மரத்து கூலிப்படை ஏற்பாடு பண்ண அதுக்கு பட்டுவாடா பண்ணுற அந்த வேலையை கூட பார்த்துருப்பான் எனக்கு சரியாக தெரியல அப்படி இவ்வளோ கொடூர செயலை செய்வது தான் அந்த தாண்டையில் ஆச்சு அது காலி ஆச்சு அப்புறம் இது சங்கராமன் பிராமணன் தான் அப்புறம் ஜெயந்திர ஆளை வச்சு தடியால் அடிச்சு என்ன அது பேசுவான்ற பிராமணன் பிராமணன் காஞ்சி பெரியவாவுடைய பக்தரதையும் காஞ்சி பெரியவா காப்பாற்றல பேசுவான்ற பாவம் பலன் அளிக்கும் போது இந்த பாவத்தினால் தான் இந்த பலன் என்பதை அவனுக்கு உணர்வான் ஆனால் அந்த உணர்ந்தவுடன் மீதி பேர் அதை தன் இனங்களுக்கு சொல்லி செய்யக்கூடாது இந்த பாவத்தினாலும் இந்த பலன் நம்மளுக்கு கிடைக்குதுன்னு சொல்லி எச்சரிக்கை பண்ணியிருந்தேன் ரெண்டாயிரம் வருஷம் திருந்தாமல் இருக்க வேண்டிய அவசியம் இல்லையே ரெண்டாயிரம் வருஷம் ரெண்டு வருஷத்துக்கு ஒரு திருத்தம் இருந்தாலே இந்நேரம் அவனுக்கு சொல்கிற மாதிரியே அவனுக்கு ரொம்ப உயர்ந்த தெய்வீக நிலையில் இருப்பானுங்களே தெய்வீக ஜாதியாக அவனுக்கு என்ன சொல்ல மக்களை அங்கீகரிப்பார்களே ஒன்றுமே இல்லை அதில் வெறுபடியும் வாதம் வார்த்தைங்களை போ கூறுகே போட்டு வெறுமனே வாதம் வாதம் வாதம்னு அதை விட முன் வச்சு சாமர்த்தியமாக அது பெரிய ஏதோ அறிவு திறமை மாதிரி பண்ண நடைமுறையில் பார்த்தா இந்த மாதிரி கொலை பண்ணுறது ப பிரதிபலனா இவனுங்களே கொலையைக்கு ஆளாக வருது அப்போ அந்த பாவத்தின் பலன் அழிக்கும் போது தன் எண்ணத்தை எச்சரிக்கப்படுத்தின டேடே என்ன பாவம் செஞ்சால் பாரு ஏன் அந்த பலன் அழிக்குது அது என்ன பாவம் செஞ்சான் பாரு அவனுக்கு ஏன் இந்த பலன் அந்த அளவுக்கு போயிருந்தா இவனு எங்களை பற்றி ஏன் இவ்வளோ நம்ம எச்சரிக்கை பண்ண வேண்டியது அதெல்லாம் போகவே முடியாது போகவே முடியாது அவளை நினச்சாலும் நாற்பது நாள் ஊர்னாலேயே ஒரு மண்டலம் ஊர்னாலே அந்த எண்ணம் வந்து அந்த ஊழில் ஊறி போய்விடுகிறது சொல்லி தான் சபரிமலை முதல் கொண்டு பெரிய பெரிய விரதங்கள் எல்லாம் முஸ்லீம்களுடைய அந்த இருந்து எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த நாற்பது நாள் நாற்பத்தெட்டு நாளில் தொடும் ஏன்னா அந் அந்த நாள் ஊறுனா அது ஒரு சின்ன அளவில் அந்த எண்ணெய் ஊறுன்ட்டு ரெண்டாயிரம் வருஷம் ஊரிய வஞ்சகம் இது இவங்களால எங்களால் நம்மளாலாம் ஒன்றுமே செய்ய முடியாது ஆனால் நம்ம தற்காத்து கொள்ள முடியும் அதுக்காக மட்டும்தான் சொல்கிற தற்காத்து கொள்ளுங்கள் தற்காத்து கொண்டு வேலி போட்டுக்கொண்டு அதற்கு பிறகு நீங்கள் சிந்திக்கணும் பாவம் வந்து உங் நீங்கள் செய்கிற பாவம் பலன் அளிக்கலைன்னா ஆஹோ நம்ம பாவம் செஞ்சோம் நம்ம ஒன்றா அவளை அப்படிலாம் நினைக்கக்கூடாது அவன் பார்ப்பான் அவனும் அவன் அப்படி தான் இருப்பான் நீ வந்து நண்பாமே அதனால் அதெல்லாம் இல்லை பாவம் பலன் அளிக்கும் போதாவது திருந்தணும் அதுக்காக தான் அந்த படம் சொல்லப்படுகிறது என்ன பாவம் செஞ்சோன்னு யோசிக்கணும் ஓ இந்த பாவத்தினால் இந்த பாவம் மேலே செய்யக்கூடாது உறுதி எடுத்துக்கொள்ள வேண்டும் அதே போல் புண்ணியமும் செய்கிறான் புண்ணியம் செய்கிறவனு தான் துன்பத்தை அனுபவிக்கிறான்னா அதுக்கும் அதில் விளக்கம் சொல்கிறார் அந்த புண்ணியம் பலன் அளிக்கிற வரைக்கும் அந்த முந்தைய பலன் அது முந்தைய பாவத்தின் பலன் அவனுக்கு துன்பத்தை தான் தரும் ஆனால் அதுக்கு பிறகு அந்த பலன் தீர்ந்த உடனே அந்த புண்ணிய பலன் போது அவனுக்கு இன்பமாக இருக்கும்னு சொல்கிறார் இதில் என்னென்னா ஒரு பாவம் உடனடியாக அதுக்கு பலன் ஒரு புண்ணியம் உடனடியாக பலன்றது இல்லை அந்த பாவ புண்ணிய கணக்கு வரைக்கும் என்னுடைய செயல் பாவ புண்ணியன்றது உடனடிய உடனடியை ஆனால் அதனுடைய பழைய என்பது பொறுமையாகவும் ரொம்ப லாங் ரனில் தான் அது வந்து பலனடிக்கிறது அதனால் இதெல்லாம் தெரிந்து புரிந்து கொள்ள வேண்டும் முடியும் இந்த காலத்தில் முடியும் அறிவு அறிவு கூர்மை அதிகமாக உள்ள மக்கள் அதனால் குருந்து புரிந்து கொள்ள முடியும் புரிந்து கொண்டு பாவம் செய்யாமல் தான் ஒன்று தற்காத்துக்கு சொல்லணும் தற்காத்துக்கு நம்ம தோற அந்த மாதிரி பார்ப்போம் வளர்ப்பார் நாடா நான் பிறந்துட்டு நீ பாவம் செய்தான் பிறந்துக்கலாம் நீ பாவம் தான் செய்யணும் அது சும்மா பா பயங்கர பாவம் அது பயங்கர பாவம் ஒரு பையனை திருத்தி நல்வழியில் கொண்டு வரணும்னு அவங்க அப்பா அம்மா எவ்வளோ பாடு அவங்க ஆசிரியர் எவ்வளோ பாடுபட்டிருப்பாங்க அப்புறம் சமூக ஞானியர்கள் உண்மையான அக்கறை உள்ள எவ்வளோ பாடு போடுவாங்க அப்படியே அதை கெடுகிறாம்பத்தியா இப்படியே நீ பாவம் செய்தான் அவன் அவனை அந்த மாதிரி அவனை மண்டையில் ஏற்றி விட்டுட்டா அவன் எத்தகைய கொடிய பாவத்தையும் துணிச்சலே செய்வான் நம்ம பாவம் செய்தால் பிறந்தோம் அதுக்கு என்ன பண்ணுறது குட குடல் நம்ம படிச்சிட்டான் அப்படின்னு போவான் அப்புறம் பாவம் பழனாவது அந்த ஐருக்கிட்ட ஒரு இது கொடுத்து காசு கொடுத்துட்டா அவர் அந்த பாத்திரம் அவர் வாங்கி வரணும் அப்படி ஒன்றாவாதுன்னு எது எது பாவம் பலனளிக்காத வர ஒன்றாவது தான் இப்படிதான் ஏன் புத்தர் பாடம் தேவைப்படுகிறது ஏன் புத்தர் பிரம்மேந்திரர் புத்தர் அவர் தத்தாத்திரேயர் அந்த காலத்தில் புத்தரிடம் படித்த போதனைகளை எங்களுக்கெல்லாம் பாடம் எழுதி போட்டு பாடம் எடுப்பார் ஏன் எடுத்தார்னு தெரியுதா இப்போது எனக்கு தேவைப்படுகிறது அவர் தான் சொன்னார் புத்தரை ஒதுக்கியதால் நஷ்டம் இந்திய நாட்டுக்கு தான் அதனால் திரும்ப கொண்டு வரணும் ஏன்னா இந்த போல்டாக இதை சொல்கிறது இது இது இல்லை இதை காண இஷ்டே பாப்பான்னு அப்படிங்கிற கலாட்டா தான் இன்னைக்கு வந்து ஆன்மீகம்னு அது என்ன ஆன்மீகம் இது என்ன ஆன்மீகம் அந்த பையன் என்ன ஆகும் வெறுமனே அவங்ககிட்ட காசு பிடுங்கிறதுக்கு இந்த மாதிரிலாம் சொல்லி மாற்றி பிடிங்கி அதில் பொன்னாட்டி புள்ளி சோறு போட்டு வளர்கிறாங்க பாரு அந்த பாப்பா என்ன தான் அந்த சோத்தை தூண்டுற அந்த அந்த தலைமுறை அது என்ன தான் ஆகும் பாவ சொத்தை துன்விட்டு அதுங்கெல்லாம் என்ன பண்ணுவான் அவன் இவன் இவனுடைய கான்செப்டை இன்னும் கொஞ்சம் நல்லா தீட்டி இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணி அது இன்னும் கொஞ்சம் அடுத்த தலைமுறை இன்னும் அதிகமாக கெடுக்கும் அது அவ்வளோதான் அதனால தான் பாப்பராஜினத்தை நான் ரொம்ப டேஞ்சர்னு சொல்கிறேன் சாதாரண டேஞ்சர்லாம் ரொம்ப டேஞ்சர் அதுங்க எச்சரிக்கையாக இருங்க அதெல்லாம் கேட்கவே கூட கேட்காதிங்க உங்கள் பசங்களை பேத்திங்களா எச்சரிக்கை அதெல்லாம் பாப்பா ஒரு ரோமர் இப்படி சொல்கிறாருன்னு கூட சொல்லுறேன் நாலு பட்டுன்னு இந்த அவடையில் வச்சு பாப்பன் சொல்கிறது போய் கேப்பியாணி ரெண்டு கொடுத்து வளங்க அதெல்லாம் ஒன்றுமே கெட்டு போக மாட்டாங்க நல்லது தான் நடக்கும் இல்லைனா இதெல்லாம் மண்டையில் வாங்கி கெட்டு குட்டி செய்யற அப்புறம் பாடம் கற்றுக்கிறது அந்த பசங்க அதுதான் வாழ்கிறீங்க ஜனங்களை என்ன தான் நீங்கள் விடுங்க வறுமையில் இருக்கிறவங்க கா பசிக்காக அவங்க பாடு போட்டு அதெல்லாம் விடுங்க ஆனால் மேஜராக இருக்கிற மிடில் கிளாஸ் பீப்புள் உழைக்கிறீங்க சம்பாரீங்க துணி மணி போட்டு நல்லா சாப்பாடு கொடுத்து நல்லா கல்வி கொடுத்து வளகுறிங்க உங்கள் பசங்களை அந்த பசங்களை போய் பாப்பாடு விலகம் கேட்டு கே கிட கெடை வைப்பீங்களா அதையெல்லாம் இது பண்ணி அதெல்லாம் ரொம்ப தப்பு நீங்கள் எச்சரிக்கை இல்லைன்னா உங்கள் பசங்களை நீங்களே கெடுக்கிறீங்கன்னு அர்த்தம் அன்பு காட்டி வெல்லுங்கள் கருணை காட்டி வெல்லுங்கள் இரக்கம் காட்டி வெல்லுங்கள்